Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம TNPSC new syllabus வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். குரூப் 2, குரூப் 2A, group 4க்கு தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் 85 கொஷின் இருக்கும். தென் வந்து தமிழறிஞர், தமிழ் தொண்டும் இலக்கியமில் கிட்டத்தட்ட ஒரு 15 கொஷின்ஸ் தான் இருக்குது. இதில் வந்து நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி TNPSCயில் ப்ரீவியஸ் இயராக கேட்ட கொஷின் பேப்பர் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த சீரீஸில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10வது கொஷின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக வந்து 50க்கும் மேற்பட்ட கொஷின்ஸ் சொல்லியிருக்கேன் நான் கொஷின் பேப்பர். அதில் வந்து இன்றைக்கி நம்ம 10வது கொஷின் பேப்பர் பார்க்குறோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு வீடியோஸும் டெஸ்ட்டும் போயிட்டுருக்கு. அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா TELEGRAM சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இலக்கணம்லாம் நம்ம வந்து ரெஃபர் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்னால மார்க் போகிறது வந்து கண்டிப்பாக நம்மளால் தவிர்க்க முடியும். அதனால தான் வந்து நம்ம கொஷின் பேப்பர் நிறைய ரெஃபர் பண்ணுறோம். நியூவாக எதுவும் நமக்கு பார்க்குற மாதிரி நமக்கு தோணாது நம்ம கொஷின் பேப்பர் பார்க்கும்போது. ஓகேங்களா? இப்போ வாங்க முதல் வினா பார்க்கலாம். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு டேஸ் தூண்டுகோல் வேண்டும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இப்போது சுடர் விளக்கு வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து அப்போலாம் வந்து ஸ்பீச் வந்து சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூல்லாம் படிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்லுவாங்க, சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும். அப்போது படிக்கிற மாணவர்கள் சுடர் விளக்காக இருந்தாலும் நம்மளை தூண்டுற டீச்சர் வந்து தூண்டுகோல் போல் அப்படின்னு வந்து இந்த ஸ்பீச்லாம் பேசும்போது வந்து சொல்லுவாங்க. நிறைய நம்ம ஸ்கூல் டைமில் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஓகேங்களா, பள்ளி பருவத்தில். இப்போது அடுத்து இரண்டாவது வினா, இரு பொருள் தருக. தலை முதன்மை சிரம். தலைனா வந்து முதன்மை சிரம்னு இரு பொருள் இருக்குது. அடுத்து இரு பொருள் தருக. நிறைனா சால்பு, இன்னொன்று எடை. அளவீடுகளில் வரும்ல எடை, அந்த எடை. நிறைனா சால்பு, இன்னொன்று வந்து எடை. அடுத்து கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்பர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் நகரம் வந்து பார்த்திங்கன்னா பாளையங்கோட்டை. கொடுத்துருக்கிற பக்தியிலிருந்து நம்ம கேள்வி கேட்பாங்க, நமக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? இருக்கிறதுலே ஈஸியான டாபிக் இதுதான். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் திருநெல்வேலி. அடுத்து பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது, கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஸ் கரையில் அமைந்துள்ளது, கிழக்கு கரையில். பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். பாளையங்கோட்டையில் அதிக அளவில் இருப்பவை கல்வி நிலையங்கள்.
இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். இந்த திருநெல்வேலி சீமையை பற்றி நமக்கு திருநெல்வேலி பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அந்த டாப்பிக்கில் இருக்குது உரைநடை புக்கில். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும். அடுத்து சொல்பொருள் பொருத்துக. சொல்பொருள் பொருத்துக. அழுவம் வங்கம் இது பெயர் திரிச்சொல். அழுவம் வங்கம் என்பது பெயர் திரிச்சொல். இயம்பினான் பயின்றான் என்பது வினை திரிச்சொல். அன்ன மான என்பது இடை திரிச்சொல். கூர்கழி என்பது உரி திரிச்சொல். இதில் திரிச்சொல்னா நமக்கு முதல்ல என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இயற் சொல்னா வந்து நார்மலாக வந்து அந்த வேர்டை பார்த்தாலே எல்லாருக்குமே புரிகிற மாதிரி இருக்கும், படித்தவங்க படிக்காதவங்க அது மாதிரி. திசை சொற்கள்னால் அந்தந்த ஏரியாவில் பேசுவாங்கல்ல, அதுதான் திசை சொற்கள்னு சொல்லுவாங்க. திரிச்சொல்னா கற்றவர்களுக்கு மட்டும் விளங்கக்கூடிய வகையில் இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா பெயர் திரிச்சொல். பெயர் திரிச்சொல்னா அழுவம் வங்கம்னா, அழுவம்னா என்ன வங்கம்னு என்ன படித்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அழுவம்னா கடல், வங்கம்னா கப்பல். இயம்பினான் பயின்றான்னா சொல்கிறது, ஓகேங்களா, பேசுறது சொல்கிறது அது மாதிரி வார்த்தைகள் வரும். அன்ன மான என்பது இடை சொற்களில் வரும். கூர்கழி என்பது மிகுதிப்படுத்த வருவது, ஒரு பெயர் சொல்லையோ வினைச்சொல்லையோ மிகுதிப்படுத்த வருவது தான் திரிச்சொல். இடைச்சொல் வந்து பார்த்திங்கன்னா வினைச்சொல்லையும் திரிச்சொல்லையும் சார்ந்து வரும். இவ்வாறு கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய வகையில் இருப்பது திரிச்சொல். இதிலே வந்து பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல், இடை திரிச்சொல், உரி திரிச்சொல்னு சொல்லிட்டு 4 டைப் இருக்குது. ஓகேங்களா. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. தீர்வன. தீர்வன தீர்வனனா நீங்குபவை. உவசமம்னா அடங்கியிருத்தல். ஓர்தன்னா நல்லறிவு. திறத்தனா தன்மையுடையன. தீர்வன அடங்கியிருத்தல். உவசமம் தீர்வனனா நீங்குபவை. உவசமம் அடங்கியிருத்தல். ஓர்தல் நல்லறிவு. திறத்தனா தன்மையுடையன. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இங்கே ஒரு சில டைமில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குகன்றதே சொல்ல மாட்டாங்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சரியான தொடரை தேர்ந்தெடுக. இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். இதுவும் வந்து சொற்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, நம்ம தான் அரேஞ்ச் பண்ணி அமைக்கிற மாதிரி இருக்கும். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக. பா பொருத்தமான பன்மை விகுதி ஆவும் ஆவும் தான். பா பாக்கல், ஈ ஈக்கள், கா காக்கல் வராது, மடு மடுக்கல் வராது. ஓகேங்களா. மடுக்கு மாடு வரும், காக்கு காக்கல்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே தவறு. ஓகேங்களா. ஆ ஆ மட்டும்தான் கரெக்டு. அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் பட்டய கணக்கர். ஆடிட்டர் பட்டய கணக்கர். கூற்று காரணம் சரியா தவறா கூறுக. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. சரி. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது என்பது தவறான ஒன்று. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா?
ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகிய பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. கூற்றும் காரணமும் சரி. இது ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி ஒரு லெசனே இருக்கும் புக்கில், அது படித்தவங்களுக்கு தெரியும். பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடை கூடை, கூடை முடை. இதில் வந்து நமக்கு கூடை முடைதல், பானை வனைதல், அதெல்லாம் வந்து வினை மரபு. ஓகேங்களா? சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மயில் அகவும், மயில் அகவும், குயில் கூவும், புறா குணுகும், கிளி கீச்சிடும். ஓகேங்களா? கிளி வந்து பேசும் கூட வரும். ஓகேங்களா? அணில் தான் கீச்சிடும், கிளி பேசும் கூட கொடுத்துருப்பாங்க. அங்கே ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து சரியான இணைப்பு சொல் நிரப்புக. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் 2 நாட்கள் மழை நீடிக்கும். மேலும் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் 2 நாட்கள் மட்டும் மழை நீடிக்கும். மேலும் 2 நாட்கள் மட்டும் மழை நீடிக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. மர பிளஸ் வேர் மரவேர், மர பிளஸ் வேர் மரவேர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நாட்டுப்புறம் பிளஸ் பாடல் நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புறம் பிளஸ் பாடல் நாட்டுப்புற பாடல். பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தாலே காப்பி குடித்தேன். இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். இன்றைக்கு காலையில் காப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா தூய தமிழில் குழம்பி, காத்தாலே என்பது காலையில்னு தமிழில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பேச்சு வழக்கை எழுத்து வழக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். எது சரியானது? ஹோ என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோ. ஓ என்பது ஆச்சரியக்குறி, இங்கே கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. இந்த லெசன் கூட நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. தஞ்சாவூர் தஞ்சை, தஞ்சாவூர் தஞ்சை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி ஒன்று, ஒஞ்சி ஒன்று. உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு ஆடத் தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. நமக்கு வந்து ஒரு விஷயம் தெரியுமான்னு கேட்கும்போது அதற்கு இனமான வேறொன்று தெரியும்ன்ற சொல்கிறது வந்து இனமொழி விடைன்னு சொல்லுவாங்க. கலை சொல்லின் பொருளை அறிந்து பொருத்துக. டிசீஸ்னா நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை. டிசீஸ்னா நோய், சைடு எஃபெக்ட் பக்க விளைவு, ஜீன்னா மரபணு, அலர்ஜினா ஒவ்வாமை.
சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. லீடர்ஷிப் தலைமை பண்பு. லீடர்ஷிப் தலைமை பண்பு. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயபாட்டு வினை தொடரை கண்டறிக. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. செயபாட்டு வினைக்கு நான் என்ன ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன்? படு பட்டது, படு பட்டது, பெரு பெற்றது, ஆயிற்று, இது போலலாம் வந்தால் செயபாட்டு வினைன்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ரியல் மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செயலை முன்னிறுத்தும், செய்பவரை முன்னிறுத்தாது, செயலை முன்னிறுத்தும். பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, அங்கே ஒரு வேலை வந்து ஃபினிஷ் ஆயிருக்கு, அதை முன்னிறுத்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து எவ்வாக்கியம் என கண்டெழுதுக. தன்வினை தொடரை கண்டறிக. பதவியை விட்டு நீங்கினான். பதவியை விட்டு நீங்கினான், இது தன்வினை. பதவியை விட்டு விலக்கப்பட்டான், இதுவும் கிடையாது. பதவியை விட்டு நீக்கினான், இதுவும் கிடையாது. பதவியை விட்டு நீக்கப்பட்டான், இதுவும், இதெல்லாம் வந்து பிறவினையில் வரும். பதவியை விட்டு நீங்கினான், அவன் தான் அந்த வேலையை செஞ்சுருக்கான், அப்போ அது தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். இதுக்கு அரசுக்கு தவறாமல் என்ன செலுத்த வேண்டும், இந்த கொஷின் தான் வந்து கரெக்டாக அமையும். இந்த கொஷின்லாம் எப்படி கரெக்டாக சூஸ் பண்ணுறதுனா, நீங்கள் அந்த கொஷின் கேட்டு பாருங்கள், அதற்கு சரியான பதிலாக வந்து அவங்க கொடுத்துருக்கிறதானே செக் பண்ணி நீங்கள் ஆன்சர் சூஸ் பண்ணணும். உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கவிதை எழுத தெரியும்னு சொல்கிறது இப்போ தான் இதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் பார்த்தோம். இனமொழி விடை, அதற்கு இனமான வேறொன்று தெரியும்னு சொல்கிறது இனமொழி விடை. சொற்கள் முறையாக ஒழுங்கமைக்கப்பட்ட தொடரை கண்டறிக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலரன்று. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலரன்று, இது ஒருமை, இது ஒருமையில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அடுத்து சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுதல் தான். மனிதன் இயற்கையோடு போராடி கொண்டே இருக்கிறான். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசையை பொறுத்த வரைக்கும் நான் உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், உயிர்மை எழுத்துக்கு வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அ ஆ வரிசை தெரியணும், காங்காச்சா வரிசை தெரியணும், அப்புறம் காக்கா கீக்கி வரிசை தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சால் நமக்கு அகரவரிசை ஈஸி. உயிர், எளிமை, ஏது, ஒழுக்கம், இது அ ஆ வரிசையில் கொடுத்துருக்காங்க. வேர் சொல்லுக்குரிய வினையாளனின் பெயர் காண்க. தா தந்தவன், தா தந்தவன், தந்தான் வினைமுற்று, தந்து வினையச்சம், தருதல் தொழிற்பெயர். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல்னா பொருந்தாத சொல்னு அர்த்தம். இணையற்றனா அதுக்கு இது பொருந்தலை. இசை, ஓசை, பாடல் எல்லாமே பண்ணை குறிக்கும். பணி என்பது வேலையை குறிக்கும். அப்போ பொருந்தாத ஒன்று இது மட்டும்தான். பொருளை பிரித்து கொண்டு சாரிங்க, பொருளை புரிந்து கொண்டு தொடரை நிறைவு செய்க. நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பூ மனம் வீசும், இந்த மனம். ஓகேங்களா? பெரிய நா வந்தால் வாசனையை குறிக்கும். ஓகேங்களா? சின்ன நா வந்தால் உள்ளத்தை குறிக்கும். மனம் வீசும், பூ மனம் வீசும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. வன பாதுகாவலர். இதில் வனவியல் ஃபாரஸ்ட்ரி இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாமே வந்து தவறு. ஓகேங்களா? வனவிலங்குகள்னா வைல்டு அனிமல்ஸ், அதுக்கப்புறமா வந்து காடுனா ஜங்கிள், வன பாதுகாவலர்னா இதில் வரல. ஓகேங்களா? இதில் கொடுக்கவே இல்லை அவங்க. வனவியல்னா ஃபாரஸ்ட்ரி, அது மட்டும்தான் கரெக்டு. சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை அலறும், மயில் அகவும், குயில் கூவும், கிளி பேசும். இதில் ஆந்தைக்கு இணையானது ஆந்தை அலறும். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஊழினா உலகம்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. கிணறுனா கேணி, சித்தம்னா உள்ளம், ஆழினா கடல், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதின்னு வரணும். இங்கே உலகம்னு கொடுத்துருப்பாங்க, இது தவறு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. உரிச்சொல் அல்லாதது தட, சால, தவ, இது எல்லாமே வந்து உரிச்சொற்கள். சில என்பது உரிச்சொல் கிடையாது. இடம் வகை அறிந்து பொருந்தா சொல்லை எழுதுக. யான், யாம், யாங்கள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தன்மை, பன்மை, முன்னிலை அதில் வரும். அவர் என்பது இங்கே வராத ஒன்று. அருகுற என்னும் சொல்லின் எதிர்சொல் தொலைவில். அருகுற என்னும் சொல்லின் எதிர்சொல் தொலைவில். அருகுறனா அருகில், அதுக்கு ஆப்போசிட் வேர்ட்னா தொலைவில். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் எழுதுக. இதழ்னா நாளிதழ், அப்புறம் உதடு, இது ரெண்டுத்தையுமே குறிக்கும். இதழ், நாளிதழ், அப்புறம் உதடு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்னா தன்மை. தன்மை தான் வந்து குளிர்ச்சி, சாந்தம், மென்மையை குறிக்கும். சரியான இணைப்புச் சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். டேஸ் தமிழ்மொழி மேன்மையூற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்புச் சொல் அதனால். சரியான இணைப்புச் சொல் அதனால். குறில்நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலினா அழகு, போலினா சாயல். பொலினா அழகு, போலினா சாயல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பெருனா பெரிய, பேருனா பெயர். பெருனா பெரிய, பேருனா பெயர். சொற்களின் கூட்டப்பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழக்குலை, பழக்குலை. சொல்லின் கூட்டப்பெயரை கண்டுபிடித்து எழுதுக. ஆட்டு மந்தை, ஆட்டு மந்தை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
அன்னமையாவும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இங்கு அவர்கள் என்பது பன்மை, வரவேற்றார்கள் கல், அப்போ பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். தொல்காப்பியர் என்பது ஒருவர், இங்கே ஒருமையில் முடிஞ்சிருக்கு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினர். இங்கே கலிங்க வீரர்கள் என்பது பன்மை, ஓடினர் என்பதும் பன்மையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. வித்துனா விதை, கலைனா வேண்டாத செடி, ஈன பெற, நிலன்னா நிலம். வித்துனா விதை, கலைனா வேண்டாத செடி, ஈனனா பெற, நிலன்னா நிலம். அடுத்து ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. நீங்கள் ஒவ்வொரு கொஷின் பேப்பரையும் என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும், இது ரெகுலராக இது வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்த டாப்பிக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஒரு என்பது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும், ஓர் என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி. கா என்பது உயிர்மை எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். இங்கே ஈ என்பது உயிரெழுத்து, இதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பா என்பது உயிர்மை எழுத்து, இதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நா என்பது உயிர்மை எழுத்து, இதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது போல் நீங்கள் சென்டென்ஸ் ஃபைண்ட் பண்ணி சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கு? யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கு? பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. உரு என்ற சொல்லின் பொருள் அழகு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. கிளை என்ற பொருளை கொண்ட சொல் கொம்பு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க. செவ்விலக்கியம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர், காப்பிய இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம்னா டிவோஷனல் லிட்ரேச்சர். இங்கே நவீன இலக்கியம்னா ஃபோல்க் லிட்ரேச்சர்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து தவறான ஒன்று. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வெல்லம், இந்த வெல்லம் வந்து இனிப்பை குறிக்கும், இந்த வெல்லம் வந்து மழை நீர், அதாவது ஓடும் நீரை வந்து குறிக்கும். சின்ன இல் பெரிய இல். ஓகேங்களா? ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடு. மாலைனா பூ மாலை, அப்புறம் மாலை பொழுது. மாலைனா பூ மாலை, தென் வந்து மாலை பொழுது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்றுனா வடக்கிலிருந்து வீசும் காற்று. வாடை காற்றுனா வடக்கிலிருந்து வீசும் காற்று. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. உன் வீடு டேஸ் உள்ளது, எங்கே அமைந்துள்ளது? உன் வீடு டேஸில் அமைந்துள்ளதுன்னா எங்கே அமைந்துள்ளது?
நாயன்மார்கள் எத்தனை பேர்? இந்த கொஷின் தான் வந்து இங்கே கரெக்டாக இருக்கும். நாயன்மார்கள் எத்தனை பேர்? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. முருகன் வந்தான், இது வந்து இறந்த காலம். முருகன் வந்தான் என்பது இறந்த காலம். முருகன் வருகிறான் என்பது நிகழ்காலம். முருகன் வருவான் என்பது எதிர்காலம். ஓகேங்களா? முக்காலத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாருங்கள் சுவாமி வாருங்கள். எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. வாருங்கள் சுவாமி வாருங்கள், இது வந்து எழுத்து. வாங்க சாமி, வாருங்க சாமி, இதெல்லாம் வந்து பேச்சு வழக்கு. இங்கே நம்ம சூஸ் பண்ணிக்கிறது மட்டும்தான் எழுத்து வழக்கு. சரியான பேச்சு வழக்கு தொடரை எழுதுக. இதா எழுப்புறேன், இது வந்து பேச்சு வழக்கு. இதோ எழுப்புகிறேன், இதோ எழுப்புகின்றேன், இதோ எழுப்புகின்றான், இதெல்லாம் வந்து எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. யாழினி நிலாவிடம், இங்கே கமா யூஸ் பண்ணியிருக்காங்க. நாளை சென்னைக்கு போகலாம், இங்கே மேற்கோளன் யூஸ் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணுங்க என்று கூறினால், இங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. சேரர்களின் பட்ட பெயர்களில் வெற்பன், கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இது அங்கே மேலே கொடுக்காம கொடுத்துருக்காங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து செக் பண்ணி நம்ம போடணும். அடுத்து பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. எரடுனா இரண்டு, எரடுனா இரண்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் வாலண்டியர் தன்னார்வலர், வாலண்டியர் தன்னார்வலர், சோசியல் ரீஃபார்மர். அடுத்து சென்டென்ஸ், அப்புறம் மிசைல், இது எல்லாமே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது இனமொழி விடை. இந்த இனமொழி விடையே வந்து இந்த கொஷின்லேயே வந்து 3 முறை கேட்டிருக்காங்க. அடுத்து நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது ஏவல் விடை. நீ படித்தாயா என்ற வினாவிற்கு நீயே படி என்று கூறுவது ஏவல் விடை. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுதல். குன்றேறி யானை போர் கண்டற்றல் என்னும் திருக்குறள் கூறும் உவமை பொருள் தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. தன் கையில் பொருளை கொண்டு ஒரு செயலை செய்வது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நடு ஊரில் நச்சி மரம் பழுத்தற்று. நடு ஊரில் நச்சு மரம் பழுத்தற்று. உவமை கூறும் பொருளை காண்க. ஊரில் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. உவமை கூறும் பொருள் பொறுத்து கொள்ளுதல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. கவிதா பாடம் படித்தாள், இது தன்வினை. கவிதா பாடம் கற்பித்தால், படிக்க வச்சா, இது போலலாம் வந்திருந்தா அது பிறவினை. கவிதா பாடம் படித்தா, அவள் வந்து அவளுக்காக படிக்கிறா, அப்போ தன்வினை. அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க. 6 அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். 6 அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர். யாரை உயர்திணை என்பது கொஷினா அமைக்கணும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல்.
அந்நியர் அரிது இரவலர் ஈதல். இதில் பாருங்கள் 2 ஆ வந்திருக்கு. இப்போது சொல்லுல எல்லாமே ஆளே கூட ஸ்டார்ட் ஆகலாம். அப்போ என்ன பண்ணணும்? செகண்டாக இருக்கிற எழுத்தை வந்து செக் பண்ணணும். எங்கே அந்நியர் அரிது, இப்போ நான் தான் ஃபஸ்ட்டு வரும், ரா அதுக்கப்புறம் தான் வரும். அப்போது அந்நியர் அரிதுன்னு வந்து அதை வந்து முதல்ல அரேஞ்ச் பண்ணி எழுதிட்டு அதுக்கப்புறம் மூணாவதாக இரவலர், நாலாவதாக ஈதல் வந்து வைக்கணும். அடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். அடங்கினா பணிந்து அடங்கி, பணித்து கட்டளை. பணிந்துனா அடங்கி இருக்கிறது, பணித்துனா கட்டளை இடுதல். அடுத்து அகர வரிசையில் எழுதுக. இங்கே தேனி, தையல், பூனை, மான். தா வரிசை வந்திருக்கு. அதுக்கப்புறம் தா பா மா, தாக்கு அப்புறம் தான் பா, அதுக்கப்புறம் தான் மா, அந்த வரிசையில் வந்து நம்ம அமைக்கணும். கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. ஆசிரியர், பழம், மனிதன், மாணவன் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் என்பது உயிரெழுத்து. பாக்கு அப்புறம் தான் மா வரும், இந்த மாக்கு அப்புறம் தான் பெரிய மா வரும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நட வேர் சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நடந்தான். நட வேர் சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நடந்தான். அப்புறம் வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் காண்க. பொறு பொறுத்தார். பொறு பொறுத்தார். வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடு கொடுத்தல். கொடு கொடுத்தல். தல் அல் கை வை my we C பு, இது மாதிரி வந்து தொழிற்பெயர் விகுதிகள்லாம் இருக்குது. நீங்கள் புக்கில் படிக்கும்போது அதை மனப்பாடம் கூட பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விகுதியில் தான் வந்து முடியும். இவ்வளோலாம் ரொம்ப நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். ஓகேங்களா? அதில் ஒரு தொழிலை வந்து செஞ்ச மாதிரி தான் இருக்கும் அந்த சென்டென்ஸ். அது நம்ம தொழில் பெயர்னு ஈஸியாலே கண்டுபிடிச்சிடலாம். கொடுத்தான் என்பது வினைமுற்று, கொடுத்தவன் என்பது வினையாளன் பெயர், கொடுத்து என்பது வினையச்சம், கொடுத்தல் இதுதான் வந்து தொழிற்பெயர். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் கோபம். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் கோபம். பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் இழிவு. பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் இழிவு. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு பிளஸ் அடக்கி. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு பிளஸ் அடக்கி. செம்பயிர் பிரித்து எழுதுக. செம்மை பிளஸ் பயிர். செம்பயிர் பிரித்து எழுதுக. செம்மை பிளஸ் பயிர். சொல்லை பிரித்து எழுதுக. பிரித்தெழுதுகவே பிரித்தெழுதுன்னு கொடுத்துருக்காங்க. என்ன எப்பா, ஓகேங்களா? சாரி, பிரித்தெழுதுகவே பிரித்தெழுத சொல்லியிருக்காங்க. நான் எதிர்பார்க்கல. எங்கடா பிரித்தெழுதுக சொல்லியிருக்காங்களே, பிரித்தெழுதுக வேர்டு எங்கே வேர்டு எங்கேன்னு நான் தேடுறேன். பார்த்தா பிரித்தெழுதுக தான் நம்ம பிரித்து எழுதணும் போல். பிரித்து ப்ளஸ் எழுதுக, பிரித்து ப்ளஸ் எழுதுக. இத்து ப்ளஸ் ஏ என்னவா மாறும்? இங்கே தேவா மாறும். ஓகேங்களா? அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கிராஃப்ட்ஸ்னா கைவினை பொருட்கள். கிராஃப்ட்ஸ்னா கைவினை பொருட்கள். கலைச்சொல் அறிக. வாட்ஸ்அப்னா புலனம். வாட்ஸ்அப்னா புலனம். சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். இங்கே கசதபமுன் கா ச த தபமுன் வல்லினம் மிகும் சொல்லியிருக்கேன். காக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு, பாக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு, இங்கேயே பாக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்திருக்கு. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டான். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. இங்கே பாருங்க, கரைந்து, அலறி, கத்தின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் தவறு. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. ஓகேங்களா? இதோட வீடியோ ஃபினிஷ் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து டெஸ்ட் வீடியோஸ், சிலபஸ் வீடியோஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுவேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா TELEGRAM சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு தென் வந்து வீடியோ கிளாஸஸ்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.